ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Jana satheesh Iniyan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கே இருக்கோம்னா, நாங்கள் வந்து இப்போ வந்து சென்னையில் தான் இருக்கோம். சென்னையில் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா வந்துட்டு, முதல் டைமாக வந்து நாங்கள் வந்து டிவியில் தெரிய போகிறோம். ஸோ அதுக்காக தான் நான் வந்து சென்னை வந்திருக்கோம். அந்த வீடியோ இது ஃபுல்லாகவே இருக்குது. நாங்கள் நைட்டு கிளம்புனதுலேருந்து இருக்குது. வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் விளையாண்டுட்டேன்.
விளையாண்டுட்டே இருக்கியா? அம்மா போயிட்டு வந்துடுறேன். அம்மா போயிட்டு பத்திரமா அப்படி பேசிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அம்மா, சரியா? ம். அப்பாவுக்கு போய் சாப்பிட்டுட்டு தூங்கு செவனேன்னு கூட.
நான் வாழேன்.
ஆ படுத்துட்டு ஃபோன் பார்த்து ஏபிசிடி பார்த்துட்டு ஏபிசிடி சரியாடி?
வாழேன்.
நான் போயிட்டு வீடியோ கால் பண்ணுறேன் உனக்கு. ம் சரி.
பொண்ணு வீடியோ எடுக்குவான். ஒரு பொண்ணுக்கு சாமி கும்பிடுவான். ஒரு பொண்ணுக்கு சாமி கும்பிடுவான்.
பஸ் ஏறதுக்காக பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம்.
நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 12 o'clock வந்து பஸ் ஏறணும். ஆனால் இப்போ வந்துட்டு 5:30க்கு தான் இறக்கி விட்டாங்களே. இறக்கி விட்டு வந்து நடந்து வந்து போயிட்டுருக்கோம். பஸ் ஸ்டாப்புக்கு வந்து நடந்தே வந்து போயிட்டுருக்கோம். பார்க்கலாம். அங்கே வந்துட்டு பிக்கப் பண்ணிக்கிறதா வந்து சொன்னாங்க. அங்கே வந்து வண்டி வரும், நீங்கள் அதில் வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். எனக்குமே இதுதானே முதல் டைமு. என்ன எப்படி என்னங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஃபுல்லாக டீட்டெயில் ஃபுல்லாகவுமே நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். இதுதான் வந்து முதல் டைம் வந்துட்டு என்னோட பையனை வந்து விட்டுட்டு போகிறதுனா இப்போ தான். பகலில் வந்து விட்டுட்டு போயிருக்கேன், ஒரு ஆஃப் டே இந்த மாதிரிலாம் விட்டுட்டு போயிருக்கேன். ஆனால் நைட்டில் வந்து இதுதான் முதல் டைம் அவனை விட்டுட்டு நாங்கள் மட்டும் போகிறது வந்து இதுதான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறான்னு தெரியல. அவ்வளோதான், வந்துட்டோம். வந்துட்டோம் இங்கே பஸ் ஸ்டாப்பு தெரியுதா? பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். போயிட்டே இருந்தால் எப்படி சாப்பிட வந்திருக்கோம். என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பொங்கல், இடியாப்பம், அப்புறம் வடை. ரொம்ப இருட்டாக இருக்குது. இதுதான் வந்து ஜீ தமிழ்ல தமிழா தமிழா ஷோவோட ஷூட் நடக்கிற இடம் பாருங்களேன். இருங்க முன்னாடி காமிக்கிறேன். ஏய் இரு, எங்க போற? இரு சொல்லி கொடுக்குறேன். இதெல்லாம் என்னன்னு தெரியல. எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. சேம் டாபிக் தான் பேசுறதுக்காக எவ்வளோ பேர் வந்திருக்காங்க.
பவுச் எங்கே விட்டுட்டோம்மா? பவுச் வைக்க முடியாதும்மா. ரொம்ப நீட்டாக சரி, பார்க்கலாம். அங்கே எங்கன்னா தான் இருக்கும். போக முடியும். கீழே எங்கன்னா இருக்கும். நான் பேக்கில் வைக்கலையா? ஆ.